ஐயோ நடிப்பு அரக்கி வந்துட்டாடா இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி mixture boss season 9 தமிழில் ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த Sandra உள்ள என்ட்ரி. ஸோ வந்ததுலேருந்தே பயங்கர ஜஸ்டிஃபிகேஷன், நாங்கள் தான் கரெக்டு, மிச்சம் எல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு கோணம். இன்னும் வந்து இவர் திருந்தலமாமா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ வந்து அவங்களுடைய அந்த புருஷனுக்கு ரோஸ் கொடுத்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கேயே ஒரு ட்ராமா. நான் 20 வருஷம் கூட வாழ்ந்திருக்கேன், 20 நாள் பிரிஞ்சது வந்து பெரிய விஷயமா இருந்துன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா எப்பயும் போல் எப்பயும் போடுவாங்களா அது. அது முடிஞ்சவொடனே விக்ரம் கிட்டே சபரிக்கிட்டேயும் போய் கட்டி பிடிச்சி, நீ வந்து அவனுக்கு பேண்டா, யார் சபரி, இவன் வந்து குண்டு டெடி அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக வியானா கிட்ட கையை கொடுத்துட்டு, வியானா நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தேன், பட் it's beautiful, நீ அழகாக இருக்க பார்க்குறதுக்கு, பட் நீ நினைக்கிற மாதிரி நான் கிடையாது, வெளியே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, பட் அது வந்து கம்ருதீன் நான் சொன்னது தான், அவன் எப்படிலாம் பேசுனாலும் அது மாதிரி உன்னுடைய அது அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த அம்மா தப்பு பண்ணல, அவங்க சொன்னதெல்லாம் வந்து தப்பு, உனக்கு தான் அது வேலை பார்க்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வியானா வந்து சரி சரி போ மூடிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து கிளம்பிடுச்சு. செம டென்ஷனில் இருக்கு வியானா. என்ன ஜி கிறிஸ்டபர் முஞ்சி அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்கிறது பார்க்க முடியுது. அவன் முடிச்சுட்டு அப்புறம் எஃப்ஜே கிட்ட கட்டி பிடிச்சிட்டு நீ இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுடா அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம். அவன் தான் இல்லையே, நீ இருந்திருந்தா அமித் இருந்திருந்தா இந்நேரம் என்னை வந்து போட்டு தும்சம் பண்ணி அவளை ஓட விட்டுருப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ரம்யா கிட்ட வந்துட்டு, பாம்புங்க நான் சொல்லவே இல்லை அப்படிங்குது. என்கிட்ட வீடியோ இருக்குது, நான் ஃபுல் கான்வர்சேஷன் பார்த்தேன், நான் அப்படி சொல்லவே இல்லை. இல்லைம்மா நான் பார்த்தேன் ஃபுல்லாக. ஐயோ நோ, நான் என்ன நான் முட்டா பையலா பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை நான் முட்டா பையலான்னு சொல்லிட்டு இது ஓடி போய் இது கனிக்கிட்ட போய் கேட்குது, சொல்லுங்க என்னங்க அப்படின்ட்டு. கனி வந்து அப்படியே முழிச்சுனே இருக்குது திரு திருன்னு. எனக்கு தெரியலங்க, ஆனால் பேசியிருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது பார்க்கலன்றுச்சு. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் போய் பேசிட்டு வந்துட்டு ரம்யா ஒரே ஐயோ என் மேலே நெகட்டிவ் ஸ்டாம்ப், ஐயோ நான் பண்ணல அப்படி என்னது வியானா ஓன்ட்ட என்ன சொல்லிச்சு அப்படின்னா, அவன் என்கிட்ட பியூட்டிஃபுல்னு சொன்னாங்க, அப்புறம் வந்து ஏதோ நான் அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டா. இவளுக்கு முடியவே இல்லை, ஐயோ நெகட்டிவாக பேசிட்டாங்களே, நான் வந்து இந்நேரம் யார்கிட்டயும் கேட்டானோ அப்படின்னு. அமித் எப்பா எனக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குப்பா, நான் கேட்டால் 1000 இருக்கு கேட்கறதுக்கு, ஆனால் கேட்க மாட்டேன், என்ன என்னமா சொன்னாங்க. நான் அவங்களுக்கு போய் நல்லா போய் நின்னேன், உட்காந்தேன், அவங்களுக்காக ஃபீல் பண்ணேன். அந்த வாரம் ஃபுல்லாக உட்காந்து நான் ஹெல்மெட் ஆனது காரணமே அவங்க தான். பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து சும்மா வந்து உட்காந்தேன் போட்டு போட்டு அப்படின்றாங்க. ஏமா நீ ரொம்ப ஃபீலிங்காக இருக்குதான் நான் உட்காந்தேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது ரொம்ப தப்பு ஆக்சுவலாக. பட் அவங்க சொன்ன வேரியேஷன் வேறு, அவங்க ஒய்ஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு போனாங்களா அதை பார்க்கல போல அமித். அவங்க ஒய்ஃப் வந்து Sandra வந்து கேம் இது பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் சொன்னாங்க இவர் என்கிட்ட வந்து அவராக தான் உட்காந்தார் அப்படின்ட்டு. ஆனால் அமித்தோடைய ஹார்ட் வந்து அப்படி கிடையாது. ஓப்பனாக வந்து சரி எல்லாரும் நடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, நம்மளாச்சும் வந்து போய் உட்காருவோம்னு சொல்லி தான் உட்காந்தார். உட்காந்துட்டு அப்புறம் அமித் சொல்லிட்டார், நான் பேச மாட்டேன் அந்த மூஞ்சி கூட. சபரி சொல்கிறான், ஒரு ஹை சொல்லிட்டு வாடா போய் அப்படின்றான்.
சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு. நாங்கள் ஆனால் தான் வெயிட் பண்ணுறேன், வந்தாருன்னா நல்லா வந்து வேட்டு தான் வேட்டு போட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும்போது நம்ம பிரஜன் வந்து லாக் பண்ணுறாப்புல. லாக் பண்ணிட்டு வா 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 கூப்பிட்டுட்டு என்ன அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே பாரு மீதியாரு 4 நாள் தான் செலிப்ரேஷன்ஸ் பண்ணிடலாம். நான் வியானா மதிக்க கூட இல்லை, நான் பார்க்க கூட இல்லை, அவளை மூஞ்ச கூட பார்க்கல, அவள் தேவையே கிடையாது நமக்கு, முடிச்சிடலாம், தேவையே இல்லை. சரியா, நான் வந்து ஜாலியாக இருக்க போகிறோம், இது பண்ண போகிறோம். ஓகே நீ பார்த்துல ஆதித்ய அமிச்சான்ல எல்லாம் பார்த்தல அப்படின்னா, இல்லைடா நான் பாம்புன்றது அதில் விடு. விஜய் சேதுபதி வந்து அந்த வக்கரம் வைக்கிற மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டாப்புல, பாம்பு கிம்புலாம் இங்கே வரல, எடுத்துகிட்டு வரல, சரியா செஞ்சுட்டார் வச்சு. ஏன்னா நீ அதை விட நான் கேட்காத, அப்படியே விட்டுரு. நான் பார்த்துட்டேன் எபிசோட்ஸ் ஆதித்யா அவனை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், எல்லாம் சொல்லிட்டான். ஓகே டன், நம்ம இனிமேல் ஜாலியாக இருக்கலாம், ஜிம்கானா பண்ணலாம், ஓகே கமான் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டாங்க. இவ்வளோ தான் நடந்துச்சு. இதில் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க மக்களே, நீங்களே சொல்லுங்களேன். இப்போ இவங்க எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணுறானுங்க நல்லது. விஜய் சேதுபதி வந்து ஒரு கூமுட்டை மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்தார். அந்த இடத்துல ப்ரீவியஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து பேசுனது எல்லாமே அவங்களுடைய அனலைசேஷன், அவங்களுடைய பாயிண்ட். ஓகே, அதை கிளாரிட்டி கொடுக்காம இருந்தது விஜய் சேதுபதி தான் காரணம். அதனால தான் இது மிக்சர் பாஸ் சீசன் 9 மாறிட்டு இருக்கு. ஓகே, அது கூட இவங்க புரிஞ்சிக்காம இவங்களுடைய தவறை உணர்ந்து கொள்ளாமல் நாங்களாம் நடிக்கவே இல்லை, நாங்களாம் வந்து அப்படிதான், நாங்களாம் வந்து தூய ஆத்மா, எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, வாயில வந்து விரல விட்டுலாம் கடிக்க தெரியாது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இன்னமும் வந்து முட்டு கொடுக்குறாங்க புருஷனும் பொண்டாட்டின்னு பார்க்கறதுக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே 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 போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆனால் இது என்னமோ இவங்க எதுவுமே பண்ணாத மாதிரி இவங்க எல்லாம் பாரதி மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி Sandra வந்து ஃபோக்கஸை திருப்புது. ரொம்ப கேவலமாக இருக்கு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள். சொல்லுங்க. மீண்டும் சொல்லுங்க.